ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம அரைச்சி விட்ட சாம்பார் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து இட்லி, தோசை, வெண்பொங்கல் இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்ல காம்பினேஷன். இதுக்கு வந்து நம்ம ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் வந்து இந்த பொருள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா தனித்தனியாக வறுத்து எடுத்துக்குவோம். மிளகா ஒரு 7-8 மிளகா, அதுக்கப்புறம் வந்து கடலைப்பருப்பு வந்து ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அதையும் வறுத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன், அப்புறம் வந்து வெந்தயம் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன், தேங்காய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன். இது எல்லாத்தையும் தனித்தனியாக வறுத்து எடுத்து நம்ம நல்லா ஆற வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு பாத்திரத்தில் புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு பெருங்காயம் போட்டு மூடி வச்சிருங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து தேவையான காய்கறி சாம்பாருக்கு முருங்கைக்காய், கத்திரிக்காய், உங்களுக்கு எந்த காய் விருப்பமோ அதை சேர்த்துக்கோங்க. தக்காளி எல்லாம் சேர்த்துட்டு உப்பு போட்டு மூடி வச்சிருங்க. மூடி வச்சுட்டு நல்லா காய் வேகட்டும். இந்த பொடியை அரைச்சிட்டோம் இல்லையா, அந்த பொடியை வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் பொடி வந்து இதில் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து துவரம்பருப்பு வந்து 1 கப்பு வந்து தனியாக வேக வச்சுருக்கோம் குக்கரில், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தாளிக்கலாம். கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு, கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் இதனால சேர்த்து நல்லா வறுத்துட்டு அந்த சாம்பாரில் சேர்த்துற வேண்டியதான். அதுக்கப்புறம் தான் ரெடி ஆயிடுச்சு நம்ம அரைச்சி விட்ட சாம்பார். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.